ச்சே, என்ன இன்னைக்கு நாளே என்ன இப்படி ஒரு தொடக்கத்திலேயே ஒரு மாதிரியே இருக்கே. இன்னைக்கு என்ன ஒரு கஸ்டமரும் நமக்கு இன்னும் ஆளை காணோம். யாராச்சும் வந்தா இன்னைக்கு நல்லா இருக்கும். இன்னைக்கு உள்ள சம்பாத்தியத்தை நம்ம பாத்துக்கலாம். என்ன கஸ்டமர் ஆளையே காணுமே.
வாங்க வாங்க. நீங்க இந்த ஊர்லயே நீங்க தான் ரொம்ப பவரான ஆளுன்னு சொல்றாங்க. அதனால நான் உங்களை பார்த்துட்டு போறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா இந்த ஊர்லயே நீங்க கேள்விப்பட்டது உண்மைதான். இருக்கிறதுலே பயங்கரமான ஒரு பவரான ஆள் தான். ஏன்னா என்கிட்ட நிறைய வல்லமை இருக்கு. எல்லா வல்லமையும் நான் வாங்கி வச்சிருக்கேன். உங்களுக்கு என்ன உதவி வேணுங்கிறத நீங்க சொல்லுங்க, நம்ம அதுக்கடுத்து நம்ம பாத்துக்கலாம்.
உங்களை மாதிரி ஒரு ஆளை தான் நான் ரொம்ப நாள் தேடிட்டு, அதாவது என் வாழ்க்கையில ஒரு மூணு பேர் இருக்காங்க பாத்துக்கோங்க. அவங்க எப்படி சொல்ல, அவங்க பார்த்தாலே எனக்கு எரிச்சலா வந்துடும். அவங்க எப்படா இந்த உலகத்துல இருந்து போவாங்க, எப்படி அவங்க அடிக்கிறான்ற மாதிரியே தான் எனக்கு. அதனால எனக்கு அந்த உதவி பார்க்கணும்.
கண்டிப்பா. அவங்க வந்து யாரு, எப்படி உங்களுக்கு கிறிஸ்தவங்களா இல்ல என்ன?
அதுதான் அது ஒரு பெரிய விஷயமே. அவங்க மூணு பேருமே கிறிஸ்தவங்க தான்.
ஓ, மூணு பேருமே கிறிஸ்தவங்க தானோ? அப்படியா? அப்பனா நமக்கு வந்து அஹ், சரி, நீங்க யாரு ஃபர்ஸ்ட்?
நானும் ஒரு கிறிஸ்தவங்க தான்.
நீங்களும் கிறிஸ்தவங்க தானா? என்னடா இந்த காலத்துல கிறிஸ்தவனே கிறிஸ்தவத்துக்கு எதிரா இருந்து மந்திரம் செய்யற அளவுக்கு எல்லாம் வந்துருச்சு என்ன?
எங்க வேற வழி இல்லைங்க. நாங்க போய் எங்க ஆண்டவர்கிட்ட போய் இப்ப உட்காந்து நான் அவனை அடின்னு சொன்னேன்னு வைங்களேன், அங்க உட்காந்து மன்னிங்கன்னு சொல்லுவாங்க சரியா? அதனால நான் இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் கடவுள்கிட்ட போக முடியாது, எங்க கடவுள்கிட்ட சரியா? இப்ப நான் வந்து நான் இத்தனைக்கும் அவன் வந்து ரொம்ப கெட்டதெல்லாம் எனக்கு பண்ணல, ஆனா எனக்கு தான் அவனை பார்க்க பிடிக்க மாட்டேங்குது. அதனால நான் இதை போய் அங்க போய் சொல்ல முடியாது. ஆனா இப்ப உங்ககிட்ட வந்தேன்னு வைங்களேன், ஓரளவுக்கு எனக்கு சக்சஸ் ஆகும்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் நான் அங்க போய் இந்த காரியத்தை செய்ய முடியாது. ஆனா அங்க போகும்போது நான் வேற மாதிரி போய்க்குவேங்க. நான் என்னதான் பெரிய ரொம்ப சாட்சியா அங்க சொல்லுவாங்க.
அதான் அதான் பார்த்தாலே தெரியுது, உங்களை பார்த்தாலே எனக்கு நல்லா தெரியுது. இருந்தாலும் சரி, நீங்க வந்து இப்படி சொல்லியிருக்கீங்க, ஒரு மூணு பேரு மூணு பேர் இது பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்க.
அதாவது எனக்கு எவ்வளவு பணம்னாலும் பிரச்சனை இல்லை, அவங்க அள்ளிக்கலாம் விடக்கூடாது நீங்க.
இது வந்து பணத்தை சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஆஹ் இது வந்து நீங்க அழிக்கணுங்கிறது வந்து அது முக்கியமா ஒரு கிறிஸ்தவங்களை நீங்க அழிக்கணுங்கிறது வந்து நம்ம அவங்களுக்கு போட்டு பார்த்தாதான் நமக்கு தெரியும். நம்ம ஒரு மை வச்சோ இல்ல வந்து நம்ம பானையில ஏதோ ஒண்ணு எடுத்து போட்டு பார்த்தாதான் தெரியும் அவங்க எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்காங்கன்ட்டு. ஆரம்பத்திலே சொல்லிக்கிறேன், சாதாரண இதுல நிறைய கேட்டகரி இருக்கு. அது ஒரு மூணு கேட்டகரி தான். ஒண்ணு, நம்ம வந்து அவங்க ஈஸியா வந்து நம்ம அவங்க ஜெபமே இல்லை அப்படின்னா வந்து அவங்கள்ட்ட நம்ம ஈஸியா நம்ம வந்து அவங்க கொன்றலாம், எல்லாமே பண்ணிடலாம். இன்னொன்னு வந்து நம்ம அவங்க கிட்ட இருந்து திருடலாம் அவங்ககிட்ட வந்து. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சில நேரம் வந்து அவங்க பாதி நாள் ஜெபிப்பாங்க, இல்லைன்னா பாதி நாள் அவங்களுக்காக வேற யாராச்சும் ஜெபிப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள் கிட்ட இருந்தா திருடுவோம். இன்னொன்னு கான்செப்ட் அவங்களுக்கு வரவே நம்ம முடியாது. நீங்க உங்க பேரை சொல்லுங்க, நம்ம யாருங்கிறத நம்ம அந்த மைய வச்சு இந்த இலையில வச்சு பார்ப்போம், இல்லைன்னா பானைக்குள்ள பார்ப்போம், எப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நம்ம அடுத்தடுத்து நம்ம பார்ப்போம்.
சரி, மொத பேரு சொல்றேன் பாருங்க. சாம்னு ஒரு பேர் இருக்கான். அவன் என் வாழ்க்கையில ரொம்ப பிரச்சனை பண்ணான். அவனை அழிக்காம விடவே கூடாது. அவன் தெரியுறானான்னு சொல்றேன்.
நல்லாவே தெரியுறாங்க. ஏன்னா இதெல்லாம் நம்ம பையன் லூசு இல்ல, அதனால இந்த பையன் நல்லாவே தெரியுறான். இந்த பையன் வந்து உண்மையாலுமே இந்த பையனுக்குள்ள வீக்னஸ் வந்து எனக்கு கண்டுபிடிச்சிட்டேன். நான் இதுலயே கண்டுபிடிச்சிட்டேன். ஏன்னா வாலிப பையனா இருக்கான். உலகத்துல வாலிப பசங்க வீக்னஸ் இல்லாம இருக்காங்களா என்ன? எல்லா பசங்களும் இருக்காங்க. இந்த பையனை வந்து தாராளமா பண்ணிடலாங்க, பிரச்சனையே இல்லை.
இப்ப அவனை ஈஸியா நீங்க இது பண்ணுவீங்களா?
நீங்க நீங்க சொன்ன முதல் ஆள் சக்சஸ் எனக்கு தாராளமா. ஏன்னா அந்த பையன் நீங்க என்ன பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
வேற ஒண்ணும் இல்ல, அவன் வந்து என்னையோட ஆபீஸ்ல வந்து நல்லா பயங்கரமா பண்ணுவான் பாத்துக்கோங்க. எனக்கு வர வேண்டிய ப்ரொமோஷன் நான் நினைச்சேன், ஆனா அவனுக்கு வந்துருச்சு. சரி இருந்தாலும் பரவாயில்ல. ரெண்டாவது சர்ச்சிலையுமே அவன் என்னை விட நல்லாதான் இருப்பான். அதனால ஒண்ணு பண்ணுங்க, அவன் பண்ற காரியம் வந்து எதுவுமே வாய்க்க கூடாது. மொத்தத்துல அவன் என்ன பண்ணாலும் அது வாய்க்கவே கூடாது.
உம் கண்டிப்பா பண்ணிடலாம், கண்டிப்பா பண்ணிடலாம். ஏன்னா நம்ம இப்ப பார்த்ததுல அவனுக்கு வந்து ஒரு ஓட்டை இருக்கு, நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஏன்னா இது வந்து கடவுளுக்கு பிடிக்காத ஒரு இது. அந்த ஓட்டை அந்த அந்த வழியாவே அவன் உள்ள இழுக்க வச்சு அவன் இனிமே பண்றது எதுவுமே நடக்கவே நடக்காது. எதுவுமே நல்ல காரியம் அவன் வாழ்க்கையிலே நடக்கவே நடக்காது. கடைசி வரைக்கும் அவன் வாழ்க்கையில நடக்கவே நடக்காது.
அப்படிதாங்க எனக்கு வேணும். அதாங்க நான்
அந்த மாதிரி நம்ம பண்ணிடலாங்க, பெஸ்டா பண்ணிடுவோம். அப்பாட்ட நீங்க வந்துட்டீங்கல்ல, நான் இருக்கிறதுலே எல்லாத்தையும் கேள்விப்பட்டிருப்பீங்களா, எவ்வளவு பவர்ஃபுல்லான ஆஹ் ரொம்ப பெஸ்டா உங்களுக்கு சிறப்பா நான் பண்ணி தந்துடுறேன்.
ஆமா ஆமா, நீங்க தான் ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளுன்னு சொன்னாங்க, அதனால தேடி வந்தேன்.
சரிங்களா?
சரி.
சரி, நீங்க அடுத்த அடுத்த பேரை சொல்லுங்க, நம்ம பார்ப்போம். மயில தெரியலன்னா நம்ம பானைக்குள்ள போக.
இன்னொன்னு ஸ்டெஃபின்னு ஒரு பொம்பளை இருக்கா. அவ வந்து அவ பெரிய பணம் வச்சிருக்கா பாத்துக்கோங்க.
உம்
என்னை விட அவளுக்கு பணம் அதிகம். அதனால அவளுக்கு ஏதாவது பண்ண முடியுமான்னு பாருங்க.
இல்லையா ஸ்டெஃபி வந்து இந்த மயில பார்த்தா கொஞ்சம் தெரியலைங்க. நம்ம பானைக்குள்ள போட்டு நம்ம பார்த்தோம். பானைக்குள்ள போட்டு நம்ம பார்த்தோம்னா இவங்களை வந்து இவங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, மொத அந்த அந்த பையனுக்கு பண்ண மாதிரி இவங்களை பண்ண முடியாது. ஏன்னா இவங்களுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய ஒரு வளம் இருக்கு. அவங்கன்ட்டு இல்லை, ஆனா அவங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்க யாரோ ஒருத்தவங்க அவங்க பின்னாடி உட்காந்து அவங்க அம்மான்னு தான் நினைக்கிறேன்.
ம். ம்.
இந்த இந்த பொண்ணுக்காக அவங்க அம்மா சிரிச்சுக்கிட்டே இருக்கு.
ஆமா, இவ கூட அவளா ரொம்ப ஜெபிக்க மாட்டா. அவங்க அம்மா தான் உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு.
உம் சொன்ன பாத்தீங்களா, நமக்குதான் நமக்குதான் எல்லாமே தெரிஞ்சிரும்ல.
ம்.
அதனால வந்து இவங்களை வந்து அந்த பையனை மாதிரி மொத்தமா நம்மளால வந்து கொல்லலாம் முடியாது. நம்ம இவங்களுக்கு வேணா நம்ம பண்ணலாம். நீங்க என்ன சொன்னீங்க, அவங்களுக்கு வந்து நிறைய பணம் இருக்கு அப்படின்னு தானே சொல்றீங்க.
ம்.
நமக்கு பணம் கம்மி அப்படிதானே சொல்றீங்க.
ஆமா.
அப்ப நம்ம திருடிடலாம். நமக்கு திருடுறதுலாம் நமக்கு வந்து இருக்கும். அவங்க பணத்தை நம்ம அப்படியே திருடி நான் அப்படியே உங்களுக்கு தந்துடுறேன். நீங்க வந்து நம்ம நம்ம ரெண்டு ஷேரிங் போட்டுக்கலாம், சரியா?
சரி சரி.
உங்களுக்கு ஒரு பகுதி வச்சுக்கோங்க, எனக்கு ஒரு முப்பது பர்சன்டேஜோ ஒரு நாற்பது பர்சன்டேஜோ எனக்கு பார்த்து நீங்க பண்ணிடுங்க ஷேரிங்.
சரி.
உங்களுக்கு எடுக்கிற எவ்வளவு பணம்னா நம்ம ரெண்டு பேரும் ஷேரிங் பண்ணிக்கலாம், ஓகேவா?
ம். சரி.
இது உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல?
மொத்தத்துல ஏங்க இப்ப இந்த காலத்துல எல்லாமே சிசிடிவி எல்லாம் வச்சிருக்காங்களேங்க, நம்ம எப்படிங்க அப்படி திருட முடியும்?
இதெல்லாமா இதெல்லாம் இதெல்லாம் நாங்க ஆவிக்குரிய உலகத்துல நாங்க இப்ப எடுத்துட்டோம்னா இங்க பூமியில இங்க ஆட்டோமேட்டிக்கா அந்த பணம் எப்படினாலும் போயிருங்க.
ஓ, நம்ம ஸ்பிரிட்ல போய் எடுத்துடலாம்னு சொல்றீங்களோ?
ஒரு உம் ஆமா, நேர்ல போய் எப்படிங்க எடுக்க முடியும்?
அதான் நானும் யோசிச்சேன்.
நேர்லதான் போய் எடுக்க முடியாது. ஆவியில எடுத்தோம்னா இங்க நேர்ல ஆட்டோமேட்டிக்கா பணம் மாறிடுங்க.
அப்ப அவ சம்பாதிப்பா, ஆனா அவளுக்கு எப்படி பணம் போகுதுன்னே தெரியாத மாதிரி பண்ணிடுவோம்.
யாருக்குமே தெரியாதுன்னு. ஒரு இதுல ஒரு ஆக்சிடென்ட் நடக்கலாம், ஒரு வீடு இது பண்ணலாம், ஏதோ ஒண்ணு நடந்து உங்களுக்கு பணம் போய்க்கிட்டே இருக்கும். நமக்கு மட்டும் தான் தெரியும் இந்த ஆக்சிடென்ட் நம்ம பண்ணி அந்த பணத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்.
ஓ
அவங்களுக்கு எல்லாம் தெரியாது. அவங்க வந்து ஏதோ நடந்துருச்சு, தவறுதலா நடந்துருச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதனால இவங்க கிட்ட இருந்து நம்ம அந்த பணத்தை வந்து நம்ம ஈஸியா தெரிஞ்சுக்கலாம்.
சரி சரி.
நான் ஷேரிங் மறந்துடாதீங்க, நான் எப்பயே சொல்லிட்டேன். உங்களுக்கு ஒரு பங்கு, நமக்கு ஒரு பங்கு எப்பயுமே வந்துடணும். என்ன
சரி, மூணாவது ஒரு கிழவி இருக்கு பாத்துக்கோங்க, சரியா?
உம்
அவங்க பேர் வந்து ஜெபத்தாட்சி. அது பேருக்கு ஏற்ற மாதிரியே கொஞ்சம் ரோமனிட்டே இருக்கும். ஆனா எனக்கு அதை பார்த்தாலே பிடிக்காது. ரெண்டாவது அது எப்ப பார்த்தாலும் வந்து அது ஒரு பெரிய பிளாஷ்பேக்கே இருக்குங்க. அதாவது எங்க அப்பாவுக்கு வந்து வர வேண்டிய, அதாவது எங்க அப்பாவோட கூட பிறந்தவங்கன்னா அவரு வந்து, ஆனா எங்க அப்பாவுக்கு வர வேண்டிய ஏதோ சொத்து ஏதோ வந்து வரலையாம், சரியா? அதனால வந்து அந்த ஜெபத்தாயிட்ட இருந்து எங்களுக்கு எல்லாமே எங்களுக்கு வேணும் பாத்துக்கோங்க. அதாவது அந்த குடும்பத்தையும் அழிக்கணும், அந்த மாதிரி ஏதாவது
அப்படியே வேணுமா? ஜெபிக்கிறேன்னு சொல்றீங்க, இருந்தாலும் மைய வச்சு பார்ப்போம். இந்த மயில வந்து ரொம்பவே பயங்கரமா இருக்கு. இருந்தாலும் நம்ம வந்து இன்னும் இதை விட பவர்ஃபுல்லா நம்ம வந்து பொம்மையெல்லாம் நம்ம வச்சு நம்ம வந்து பாத்துவாங்க. பானை எல்லாம் பார்த்து பொம்மையெல்லாம் வச்சு பார்ப்போம்.
இதான் அந்த ஏவலாளின்னு சொல்லுவாங்க, அதானாங்க.
ஆமா ஆமா பாத்துருவோம். அம்மாடி, எங்க யார் பேரங்க நீங்க சொல்லியிருக்கீங்க? தூக்கிட்டு ஓடுமா, இவங்க பேரெல்லாம் இங்க வந்து சொல்லக்கூடாது. ஏன் பொழப்புல மண்ணள்ளி போட்டுருவீங்க போல.
நான் எவ்வளவுதான் சாப்பிட்டேன், லட்சத்துக்கு கூட
காசு இல்ல, என்கிட்ட இருக்க வல்லமை மொத்தமும் போயிரும். நான் பொழப்பு நடத்தணும், தூக்கிட்டு போயிருங்க. இந்த அம்மாக்கெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. என் வல்லமையை பாருங்க, இங்க பாரு, எனக்கு கதை கதைன்னு எறையுது.
ப்ளீஸ்ங்க ஏதாவது பண்ணுங்க.
வேணாங்க, இந்த பேரை இனி சொல்லாதீங்கங்க. என் பொழப்புல நீங்க இது பண்ணிடுவீங்க. நீங்க ஓடிருங்க ஓடிருங்க. இனிமே இதுக்குதான் இந்த கிறிஸ்தவங்கள நான் உள்ள ஒரு இது பார்க்க முடியாதுங்க, ஒரு பார்க்க முடியாது, ஓடிருங்க.
நீங்க இன்னொரு முறை ஏதாவது பாருங்க. என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? உங்களை நம்பிதாங்க நான் வந்தேன்.
அவங்களுக்கு நம்மளை விட அங்க பல மடங்கு அங்க அங்க பாருங்க, இங்க இருக்கோமோ அங்க ஜெபம் அங்க நடந்துகிட்டே இருக்கு. அதான் இங்க நமக்கு எரியுது பாருங்க, எவ்வளவு பத்திட்டு எரியுது பானையே, எவ்வளவு பத்திட்டு எரியுதுன்னு பாருங்க. தெரியலையா உங்களுக்கு? ஓடுங்க. இப்ப ஒண்ணு உங்களுக்கு தெரியுமா?
இல்ல ஏதோ ஒரு மின்னல் ஆடுற மாதிரி இருக்குங்க.
இன்னொன்னு ஒண்ணு உங்களுக்கு என்ன தெரியுமா? மின்னல் வருது. ஆமா, எல்லாம்
ஆமாங்க, பயங்கரமா மின்னல் வருதுங்க. என்னம்மா உங்களை நம்பி வந்து என்னைய போய் இப்படி சொல்லிட்டீங்க. சரி நான் வாரேன் போங்க.
உங்களுக்கு இன்னொன்னு ஒண்ணு நான் சொல்லிடுறேன். இந்த மாதிரி ஆட்களை நம்ம தொட்டுட்டோம்னு வைங்களேன், நமக்குதான் திருப்பி அடிக்கும். நீங்க இதையும் மீறி திருப்பி உங்களுக்கு அடிச்சுட்டு உங்க உங்களுக்கு எல்லாமே போயிரும்.
இப்பவே நான் அடி வாங்கின மாதிரி தான் இருக்கேன்.
நீங்க ஓடிருங்க, என் தசை பக்கம் நீங்க வந்துடாது.
சரி நான் போறேன். இப்ப நம்ம பார்த்தோம் நானும் உங்களுக்கு வந்து இதுதான் வந்து மந்திரம் பண்ற ஆள். அதாவது சும்மா நம்ம கிறிஸ்தவத்துக்குள்ளேயே நம்ம ஏன் கேரக்டர் சூஸ் பண்ணோம் அப்படின்னா கிறிஸ்தவத்துக்குள்ளேயே நடக்குது இது. ஆஹ் இருந்தாலும் நம்ம எல்லாரும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் அப்படின்றதுனால நேம்ஸ் எல்லாமே சும்மா நாங்களே சூஸ் பண்ண ஒரு நேம்ஸ் தான். இப்படிதான் வந்து அநேக இடத்துல வந்து வந்து நடக்கும். இந்த ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு ஜெபிக்கிறவங்களுடைய வல்லமை எப்படி இருக்கு, அது POWER எப்படி இருக்கு. நம்ம என்னதான் கிறிஸ்தவங்களா இருந்தாலும் சும்மா அசால்ட்டா வந்து இருந்துடக்கூடாது. எப்போதும் நம்ம ஜெபத்தோடு இருக்கும் போதுதான் நம்ம பாதுகாப்பா இருக்க முடியும். ஆஹ் நம்ம நிறைய வீடியோஸ் நம்ம பார்த்துருக்கோம், எப்படியெல்லாம் வந்து ஆஹ் சத்துரு நமக்கு விரோதமா எவ்வளவு வந்து இது பண்ணாலும் ஒரு யோபுல
ஏன்னா அம்ப அம்ப வந்து அவன் எய்துட்டே தான் இருப்பான். நம்ம அசந்த நேரத்துல அப்புறம் அந்த அம்பு வந்து நம்மகிட்ட உள்ள வந்துடக்கூடாது. அதனால நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா தான் இருக்கணும்.
யோபு அஞ்சு பன்னெண்டுல இருக்கு, தந்திரக்காரரின் கைகள் காரியத்தை முடிய நடத்தக்கூடாதபடிக்கு அவர்களுடைய உபாயங்களை அவர் அபத்தமாக்குகிறார். எத்தனை பேர் நமக்கு விரோதமா தந்திரம் பண்ணாலும் சரி மந்திரம் பண்ணாலும் சரி, நம்ம கர்த்தருக்குள்ள கரெக்டா இருக்கும்போது முக்கியமா நம்மளுடைய ஜெப வாழ்க்கையில நம்ம ஒரு பயலா இருக்கணும். நம்ம ரொம்ப அசால்ட்டா இருக்கவே கூடாது. அட்லீஸ்ட் நம்ம குடும்பத்துல வந்து யாருமே ஜெபிக்கல அப்படின்னாலும் நீங்களாவது இந்த வீடியோ பார்த்து நீங்களாவது இனிமே உங்க குடும்பத்துக்காக தாங்குங்க. நம்ம ஒரு ரெண்டாவது கேரக்டர் நம்ம பார்த்தோம், அவங்க சரியா ஜெபத்துல இல்லாம இல்லாட்டாலும் அவங்க அம்மாவுடைய ஜெபம் வந்து அவங்களை தாங்குறது நம்ம பார்த்தோம்.
ஏன்னா அவங்க உயிர் சேதம் வந்து அழிக்க முடியல. மேபி வேணா அந்த கொரோனா வேணா கொஞ்சம் வேணா அவங்களால தேடி இருக்க முடிஞ்சதே ஒழிய, ஆனா அவங்களுக்கு வந்து உயிர் சேதங்கள் வந்து கொல்ல வந்து அவங்களுக்கு முடியல.
அதனால இந்த வீடியோல இருந்து ஒரு ப்ரேயர்ஃபுல்லா இருந்தோம் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு நம்ம பாதுகாக்கப்பட முடியும், கர்த்தருடைய பாதுகாப்பு நம்ம மேல எப்படி இருக்கும், இன்னும் நம்ம எப்பெல்லாம் ஜெபிக்கணும் நம்ம பாதுகாப்புக்காக அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம்.
உம்.
இன்னொரு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.